கை இந்த டிசைன் எப்படி தைக்கிறதுன்னு சொல்கிறோமா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கை ரெடி பண்ணி வச்சுக்கணும். கை ரெடி பண்ணி வச்சு இது ரெண்டும் சமமாக வச்சு இங்கே நாச்சி போடணும். நாச்சி போட்டுட்டு அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டோமா? இப்போ கேன்வாஸ் கேன்வாஸ் வந்து டைமண்ட் ஆட்டம் ரெண்டரை சென்டிமீட்ரு, அதே போல் நாலு பக்கமாக ரெண்டரை சென்டிமீட்ரு கேன்வாஸ் கட் பண்ணி இதை வந்து ரெண்டாக மடித்து இந்த கார்னரில் இப்படி டைமண்ட் ஆட்டம் மார்க் பண்ணிடணும். இப்படி டா டைமண்ட் ஆட்டம் மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை கட் பண்ணோன்னே இது டைமண்ட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. இப்போ இந்த துணிக்கு மேட்சாக இதுவும் டைமண்ட் ஆட்டை கட் பண்ணி எடுத்துடுவோம் துணியை. இப்போ இது இந்த கேன்வாஸ் வந்து ஷார்ப்பாக இருக்குது பாரு, அது வந்து உள் பக்கம் வச்சு இப்படி இப்படி சுற்றி இது பாரு, இப்படி ஒரு ஃபோல்டிங் பண்ணிடலாம். இப்படி ஒரு ஃபோல்டிங் வச்சு அப்படியே தச்சிடலாம். அதே போல் நாலு பக்கமும் இப்படி மடித்து தச்சு விட்டுடலாம். இப்போ நாலு பக்கம் தச்சு உடனே நம்மளுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸு, மூணு பீஸ் ரெடி ஆகிடுச்சா. இப்போது ஜாக்கெட் உள்ளே வச்சு எப்படி தைக்கலான்னு வாங்க. இப்போ கரெக்டாக இருக்குதானே நம்ம ஃபஸ்ட்டே செக் பண்ணிக்கணும். இந்த கார்னரும் இந்த கார்னரும் கரெக்டாக இருக்கணும். நம்ம இதுக்கு வந்து மூணு மூணு பீஸ் வைக்கிறோம், அதனால் மூணு கரெக்டாக இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணிப்போம். இப்படி வச்சு செக் பண்ணிவிட்டு இப்போ ஒன்று ஒன்றா வச்சு நம்ம அது மேலே தையல் போட்டுடலாம். இப்படி கரெக்டாக வச்சு இப்போ இந்த டைமண்ட் இருக்குல்ல, இந்த டைமண்ட்குள்ளே நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணணும். இதே போல் மூணு டைமண்டும் நம்ம ரெடி பண்ணிடணும் ஒன்று ஒன்றா வச்சு. இது அடுத்தது. இப்போ மூணுமே இது போல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ மூணு பீஸும் இப்படி வச்சு நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சோடனே இந்த டைமண்டை நம்ம சிசரில் கட் பண்ணி விட்டுடலாம்.
அதே போல் ஒன்று ஒன்றா மூணு பீஸுமும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே.
இப்போ இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு நாலு பக்கமும் நம்ம இப்படி சிசர் வச்சு நாச்சி போட்டு விட்டுடலாம். நம்ம நாச்சி போட்டோம்னா திருப்பத்துக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நாச்சி போடுறோம். சரியா? ரொம்ப ஈஸிமா இது கட் பண்ணி நம்ம தைக்கிறது. பார்க்கறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கிற போல இருக்கும், ஆனால் தைக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நாலு பக்கமும் இப்போ இது கட் பண்ணி முடிச்சுட்டு இது உள் பக்கம் இப்படி வச்சு இது பாருங்க. இப்படி இந்த பீஸ் வந்து உள் பக்கம் போயிடணும். உள் பக்கம் இப்படி இப்படி திருப்பினோன்னே இந்த பக்கம் இப்போ உள் பக்கம் வந்துச்சா. இதை உள் பக்கம் வந்தோடனே இப்படி நம்ம கரெக்டாக அதுக்கேற்ற போல் நம்ம இப்படி ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி எடுத்துடணும். அதே போல் இந்த பாரு மூணு பீஸுமும் நம்ம உள் பக்கம் வச்சு இப்படி திருப்பி விட்டுட்டோம்னா அது உள் பக்கம் போயிடும். இப்போது மூணு பக்கமும் நம்ம திருப்பி விட்டுட்டோம். திருப்பிட்டு இது மேலே ஒரு தையல் போட வேண்டியது தான். இந்த த இப்போ இது பாரு அப்படியே நம்ம டைமண்ட் எப்படி இருக்குதோ அதே போல் ஒரு ஸ்டிச் போட்டுடலாம் மேலவே. மறுபடியும் வந்துட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
இது பாரு, மறுபடியும் நம்ம இது மூணு பக்கமும் நம்ம அப்படியே மேலே தையல் போட்டோம். ஒன்று ஒன்றா நம்ம க கட் பண்ணி எடுத்துடலாம் இந்த நூலெல்லாம். இப்போ மூணு டைமண்ட் நம்ம மேலே தையல் போட்டு எடுத்துட்டோம். எட் பண்ணிட்டு இந்த நூலெல்லாம் கட் பண்ணி இது அழகாக வந்துச்சுங்களா. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம பட்டன் வேணாலும் சென்டர் பாயிண்டில் தரலாம். இல்லைன்னா நம்மளுக்கு இந்த நாட்டு மா பட்டன் வேண்டான்னா இதை வச்சு நம்ம இப்படி தையல் போட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம். இல்லை உங்களுக்கு வேணாம், எனக்கு பட்டன் வேணாம், எனக்கு மணி வேணான்னா ப்ளைனாகவும் இப்படி விட்டுடலாம்.